வீடு கட்டிய காதல் ஜோடிக்கு மரண தண்டனை. வாருங்கள், இது தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA TAMIL டிவியினூடாக இன்று பார்க்க இருக்கின்றோம். தாய்லாந்து நாட்டில் கடலுக்குள் வீடு கட்டிய காதல் ஜோடிக்கு மரண தண்டனை விதிக்கும் சூழல் உருவாகிவிட்டது. அமெரிக்காவைச் சேர்ந்த சாட் எல்வர் தாய்லாந்து நாட்டைச் சேர்ந்த சுப்ரேனா என்பவரை காதலித்து வந்தார். கோடீஸ்வரர்களான இருவரும் தாய்லாந்தின் புகட் தீவில் இருந்து பன்னிரண்டு கடல் மைல் தொலைவில் கடலுக்குள் கான்கிரீட் வீடு கட்டியிருக்கின்றனர். இந்த வீட்டை தாய்லாந்து கடற்படையினர் கண்டுபிடித்து புகட் போலீசில் புகார் செய்திருக்கின்றனர். அனுமதி பெறாமலும் தாய்லாந்து இறையாண்மையை மீறியும் கடலுக்குள் இந்த வீடு கட்டப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. இந்த குற்றம் நிரூபிக்கப்பட்டால் அவர்களுக்கு மரண தண்டனை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கின்றது. நாங்கள் பார்த்த விடயம் வீடு கட்டிய காதல் ஜோடிக்கு மரண தண்டனை தொடர்பான தகவல் ஒன்றை இன்று JAFFNA TAMIL டிவியினூடாக இன்று பார்த்திருந்தோம். எமது இந்த தகவல் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கொமெண்ட் பாக்ஸில் கொமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பல்வேறு தகவல்களை நீங்கள் உடனுக்குடன் அறிந்து கொள்வதற்கு JAFFNA TAMIL டிவியினை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்திருங்கள்.